ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்களுடைய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார், பாரதிதாசன், ஸோ அந்த மாதிரி லைனாக வந்து கவிஞர்கள் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ தலைவர்கள்னு பார்க்கும்போது பெரியார், காமராஜர், ஸோ அந்த மாதிரி வந்து அவங்கள பற்றியும் டீட்டெயில் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து அறிஞர் அண்ணாவை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அவரோட வாழ்க்கை வரலாறு, அவரோட படைப்புகள் என்னென்ன, நூல்கள் என்னென்ன, சிறுகதை என்னென்ன, அவரோட சிறப்புகள் எல்லாம் என்னென்ன, அவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் எல்லாம் இருக்குது, அப்புறம் வந்து அவர் என்னென்ன மேற்கோள்கள் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாமே ஒரே வீடியோவில் வந்து பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், சரிங்களா? நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ வந்து காம்போ ஆஃபரில் தமிழ், சயின்ஸு, சோசியல், Maths எல்லாமே சேர்ந்து தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா நீங்கள் டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த தலைவர்கள் பற்றி எதுக்கு நம்ம இவ்வளோ டீட்டெயில் வந்து பார்க்குறோம் அப்படின்னா, இந்திய தேசிய இயக்கம், அதாவது INM டாப்பிக்கில் வந்து தனித்தனியாக வந்து தலைவர்கள் பற்றி கேட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து பெரியார் எடுத்துட்டிங்கன்னா பெரியாரோட பத்திரிகைகள் தனியாக, அது மாதிரி வந்து ஒவ்வொருத்தரோட பத்திரிகைகள் தனித்தனியாக கேட்குறாங்க. அந்த பத்திரிகையோட ஆண்டுகள் காலவரிசைப்படுத்துக, ஸோ அந்த மாதிரியும் கொஷின்ஸ் வருது, சரிங்களா? இந்திய தேசிய இயக்கத்துக்கும் உங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகும், ப்ளஸ் வந்து தமிழ்லேயும் உங்களுக்கு இது யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ அதுக்கு தான் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம தனியாக எடுத்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், இவரோட வாழ்க்கை வரலாறு பார்த்துடலாம். இவர் பிறந்த ஆண்டு வந்து பாருங்கள் 1909 செப்டம்பர் 15. அறிஞர் அண்ணா பிறந்த ஆண்டு வந்து 1909 செப்டம்பர் 15. இவர் பிறந்த ஊர் வந்து காஞ்சிபுரம். இவரோட பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா நடராஜன் மற்றும் பங்காரு அம்மாள். நடராஜன் மற்றும் பங்காரு அம்மாள். இவரோட வளர்ப்பு தாய் யார் அப்படின்னா ராசாமணி, சரிங்களா? இவரோட வளர்ப்பு தாய் யார்? ராசாமணி. இவரோட மனைவி பெயர் வந்து ராணி அம்மை, சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அது அறிஞர் அண்ணாவோட வளர்ப்பு தாய் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ராசாமணி, சரிங்களா? அடுத்தது பாருங்க, இவருக்கு என்னென்ன புனைப்பெயர்கள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தலாம். அண்ணாவின் புனைப்பெயர்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. ஆப்ஷன்ஸில் அவரோட பேருக்கு பதிலாக இந்த மாதிரி பெயர் மாற்றியும் கூட கேட்கலாம், சரிங்களா? சௌமியன், பரதன், ஒற்றன், நக்கீரன், அறிவுவாதி, சரிங்களா? அறிவுவாதி. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அண்ணாவோட புனைப்பெயர்கள். அடுத்து இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டு முக்கியமான நூல்கள் இருக்குது, அது எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? வந்து பாருங்கள், காதல் ஜோதி, கலிங்கராணி, பார்வதி பிஏ, தீ பரவட்டும், ரோமாபுரி ராணிகள், ஜபமாலை, ஆரியமாலை, இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அண்ணா அவர்கள் எழுதிய நூல்கள், சரிங்களா? காதல் ஜோதி, கலிங்கராணி, பார்வதி பிஏ, தீ பரவட்டும், ரோமாபுரி ராணிகள், ஜபமாலை, ஆரியமாலை, சரிங்களா? இதெல்லாமே தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து ஐஎன்எம்ல கேட்குறக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா?
அடுத்து வந்து பாருங்கள், அறிஞர் அண்ணாவின் நாடகங்கள். சரிங்களா? ஸோ என்னென்ன நாடகம் இருக்குது அப்படின்னா சந்திரோதயம், ஓர் இரவு, வேலைக்காரர், சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம். ஓர் இரவுங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது வந்து அறிஞர் அண்ணாவுடைய நாடகங்களில் ஒன்று தான். சந்திரோதயம், ஓரிரவு, வேலைக்காரர், சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம், நீதிதேவன் மயக்கம், குமாஸ்தாவின் பெண், பாவையின் பயணம். சரிங்களா? நீதிதேவன் மயக்கம், குமாஸ்தாவின் பெண், பாவையின் பயணம். அடுத்து இவரோட படைப்புகளில் வந்து சிறுகதை, நாவலெல்லாம் தனியாக இருக்குமில்ல, கட்டுரை, நூல்கள் தனியாக நம்ம பார்த்துட்டோம். இவர் என்னென்ன சிறுகதை, நாடக இந்த கட்டுரையில் எழுதியிருக்காருன்னு அதையும் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். கொக்கரக்கோ அப்படிங்கிறது வந்து இவரோட சிறுகதை தான். ரங்கோன் ராதா அப்படிங்கிறது வந்து இவரோட நாவல். மகளிர் தோட்டம் அப்படிங்கிறது வந்து இவரோட கட்டுரை. சரிங்களா? மாஸ்கோ மாப்ரேடுங்கிறது வந்து இவரோட ஆங்கில கட்டுரை. சரிங்களா? நல்ல தம்பி அப்படிங்கிறது வந்து இவரோட நாடகம். ஸோ அதை வந்து எந்த முறைப்படி இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஜமீன்தாரி முறை. சரிங்களா? ஸோ ஜமீன்தாரி முறைப்படி வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த நாடகம் நடந்திருக்கும். ஸோ அது வந்து பேர் என்ன? நல்ல தம்பி. சரிங்களா? இது என்ன முறைன்னு கூட கேட்கலாம், ஜமீன்தாரி முறை. சரிங்களா? கொக்கரக்கோங்கிறது வந்து சிறுகதை, ரங்கோன் ராதாங்கிறது வந்து நாவல், மகளிர் தோட்டம் அப்படிங்கிறது வந்து கட்டுரை, மாஸ்கோ மாப்ரேங்கிறது வந்து ஆங்கில கட்டுரை, நல்ல தம்பிங்கிறது வந்து நாடகம். அடுத்து இவரோட சிறப்புகள் எல்லாம் வந்து பார்த்துடலாம். அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை வந்து பச்சையப்பன் உயர்நிலை பள்ளி மற்றும் பச்சையப்பன் கல்லூரியில் வந்து முடித்தார். சரிங்களா? இவரோட பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை வந்து பச்சையப்பன் பள்ளியிலையும் கல்லூரியிலையும் முடித்தார். சரிங்களா? இவர் வந்து நீதி கட்சியில் இணைந்த ஆண்டு வந்து 1934. சரிங்களா? அறிஞர் அண்ணா அவர்கள் நீதி கட்சியில் இணைந்த ஆண்டு என்ன? 1934. திராவிட நாடு என்ற பத்திரிகையை 1942 தொடங்கினார். சரிங்களா? இவர் தொடங்கின பத்திரிகையின் பேர் என்ன? திராவிட நாடு. சரிங்களா? திராவிட நாடுங்கிறது வந்து இவரோட பத்திரிகை தான். எந்த வருஷம் தொடங்கினார்? 1942. நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு 1944 சேலம் மாநாட்டில். சரிங்களா? ரொம்ப முக்கியம். நீதி கட்சி வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு வந்து 1944. இந்த ஆண்டுகள் ரொம்பவுமே முக்கியம். திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1949. சரிங்களா? திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1949 செப்டம்பர் 17. அடுத்து வந்து பாருங்கள், அண்ணா மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த ஆண்டு வந்து 1962 to 67. சரிங்களா? மாநிலங்களவை உறுப்பினராக அவர் இருந்த ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா 1962 to 67. அடுத்தது இவர் முதல்வராக இருந்த ஆண்டு, இதுவும் ரொம்ப முக்கிய ஆண்டுகள் எல்லாமே. அண்ணா முதல்வராக இருந்த ஆண்டு வந்து 1967 to 69. சரிங்களா?
அடுத்து வந்து பாருங்கள், திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தவர் இவர்தான். மாநில சுயாட்சி கொள்கையை வலியுறுத்தியவரும் இவர்தான். சரிங்களா? திராவிட நாட்டு கோரிக்கையை வந்து முன்வைத்தவர் அப்படின்னாலே வந்து அறிஞர் அண்ணா தான். திராவிட அப்படின்னாலே அறிஞர் அண்ணா தான் ஞாபகத்துக்கு வரணும். சரிங்களா? மாநில சுயாட்சி கொள்கையை வலியுறுத்தியவர். இந்தி வந்து கட்டாய பாடமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1937. அப்போ வந்து முதலமைச்சராக யார் இருந்தாங்க அப்படின்னா ராஜாஜி தான். சரிங்களா? இந்தி வந்து கட்டாய பாடமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1937. ஸோ அப்போதைக்கு இருந்த முதலமைச்சர் யார் அப்படின்னா ராஜாஜி அவர்கள். முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1952. முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்போ? 1952. அடுத்து வந்து பாருங்கள், 1967 நடைபெற்ற தேர்தலில் அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகம் எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றது அப்படின்னா 138 இடங்களில் வெற்றி பெற்றது. சரிங்களா? ஸோ 1967 நடைபெற்ற தேர்தலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சி வந்து எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றது அப்படின்னாங்கன்னா 138 இடங்களில். தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் மாற்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து 1969 ஜனவரி 14. சரிங்களா? தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1969 ஜனவரி 14. அண்ணா ஆட்சி காலத்தில் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1968 ஜனவரி 3. சரிங்களா? அண்ணாவோட ஆட்சி காலத்தில் வந்து இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு வந்து நடந்த ஆண்டு கேட்குறாங்க, 1968 ஜனவரி 3. ஸோ எங்கே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் தான் சொல்லணும். சரிங்களா? இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு எங்கே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் சொல்லுங்கள். ஸோ எந்த ஆண்டுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அது யார் ஆட்சி காலத்துலேன்னு சொல்லிட்டேன். ஸோ அறிஞர் அண்ணாவோட ஆட்சி காலத்தில் நடந்தது. அப்போ யார் வந்து சரி அப்போ வந்து எந்த ஊரில் நடந்தது மாநாடு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து வந்து பாருங்கள், இருமொழி கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தவர் அறிஞர் அண்ணா தான். ஸோ எந்த வருஷம்? 1968 ஜனவரி 23 இருமொழி கொள்கை. சரிங்களா? இருமொழி கொள்கை வந்து திட்டத்தை வந்து கொண்டு வந்தவர் அறிஞர் அண்ணா. சுயமரியாதை திருமண பாதுகாப்பு திட்டத்தை கொண்டு வந்தவரும் இவர் தான். எந்த வருஷம்? 1968 ஜனவரி 20. சரிங்களா? இருமொழி கொள்கை கொண்டு வந்த திட்டத்தை கொண்டு வந்தார் 1968 ஜனவரி 3. சுயமரியாதை திருமண பாதுகாப்பு திட்டத்தையும் கொண்டு வந்தார். சரிங்களா? அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் வந்து தொகுக்கப்பட்டு தமிழ் பீடம் என்ற இதழில் வெளியான ஆண்டு வந்து 2005. சரிங்களா? இவரோட கவிதைகள் எல்லாமே தொகுக்கப்பட்டு தமிழ் பீடம் அப்படிங்கிற இதழில் வந்து வெளியிட்டாங்க. எந்த வருஷம்? 2005. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட நாணயம் மத்திய அரசு வெளியிடப்பட்ட ஆண்டு 2009 5 ரூபா காயினில். சரிங்களா? அண்ணா நினைவாக வந்து அவரோட உருவம் பொறிக்கப்பட்ட மத்திய அரசு வெளியிடப்பட்ட நாணயம் வந்து எந்த வருஷம்னா 2009 5 ரூபாய் காயினில். சரிங்களா? அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2010. சரிங்களா? 2009 வந்து அவரோட உருவம் பொறித்த நாணயத்தை வந்து வெளியிட்டாங்க.
எந்த 2009 5 ரூபா காயினில். அதுக்கப்புறம் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து ஓப்பன் பண்ணாங்க 2010. அறிஞர் அண்ணா வந்து தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைத்தவர் வந்து கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சரிங்களா? அறிஞர் அண்ணா வந்து தென்னாட்டு பெர்னாட்ஷா என அழைத்தவர் யாருன்னா கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அதே மாதிரி அண்ணாவிற்கு அறிஞர் பட்டம் வழங்கியவர் யார்? பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? அண்ணாவிற்கு அறிஞர் அப்படிங்கிற பட்டம் வழங்கியவர் யார்? பாரதிதாசன் அவர்கள். அண்ணாவிற்கு கௌரவ பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம். அண்ணாவிற்கு கௌரவ பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம், சாரி அண்ணாமலை பல்கலைக்கழகம். எந்த வருஷம்? 1968. அண்ணாவுக்கு சுப பெல்லோஷிப் விருது வந்து வழங்கிய பல்கலைக்கழகம் வந்து ஏல் பல்கலைக்கழகம். சரிங்களா? அண்ணாவுக்கு சுப பெல்லோஷிப் விருது வந்து வழங்கிய பல்கலைக்கழகம் வந்து ஏல் பல்கலைக்கழகம். சரிங்களா? இவர் வந்து அறிஞர் அண்ணா மறைந்த ஆண்டு வந்து 1969 பிப்ரவரி 3. சரிங்களா? ஸோ இவருக்கு வந்து கௌரவ பட்டம் எல்லாமே வந்து இவர் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்த வருஷம் தான் இறந்துருக்காங்க. அறிஞர் அண்ணா மறைந்த ஆண்டு 1969 பிப்ரவரி 3. சரிங்களா? இவர் ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். படி அரிசி திட்டம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த திட்டங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. படி அரிசி திட்டம், தமிழ் வருடம் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். தெரியுங்க? தமிழ் வருடம் அப்படின்னா சித்திரை மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. விராணம் குடிநீர் திட்டம். சரிங்களா? விராணம் குடிநீர் திட்டம், ஸ்ரீ ஸ்ரீமதி அதாவது திருமதி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அடுத்தவங்க சத்தியமேவ ஜெயதே அப்படின்னா வாய்மையே வெல்லும். இது வந்து INM டாப்பிக்கில் ஒன்று. சரிங்களா? சத்தியமேவ ஜெயதேக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்ன பொருள்னா வாய்மையே வெல்லும். அறிஞர் அண்ணா பணியாற்றிய இதழ்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். குடியரசு இதழில் வந்து துணை ஆசிரியராக இருந்தார். விடுதலைங்கிற இதழோட ஆசிரியர். சரிங்களா? 2 இதழ்களில் பணியாற்றியிருக்காரு. குடியரசு இதழில் வந்து துணை ஆசிரியராக இருந்திருக்காரு. விடுதலையோட இதழோட ஆசிரியர் தான் அறிஞர் அண்ணா. சரிங்களா? இவர் தொடங்கிய பத்திரிகைகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இந்த பத்திரிகைகள் ரொம்ப முக்கியம். கால வரிசைப்படுத்துக அப்படின்னு கூட கேட்கலாம். அதுக்கு தான் வந்து ஆண்டுகளையும் பக்கத்தில் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? திராவிட நாடு அப்படிங்கிற பத்திரிகையை வந்து தொடங்கினார். எந்த வருஷம்? 1942. நம் நாடுங்கிறது வந்து 1956. ஹோம்லேண்ட் அதாவது ஆங்கில இதழ். சரிங்களா? 1957. காஞ்சி இதழ் அப்படிங்கிறது 1963. சரிங்களா? இது வந்து காலவரிசை பிரகாரம் தான் இருக்குது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, பேரும் முக்கியம் ஆண்டுகளும் முக்கியம். சரிங்களா? திராவிட நாடு 1942, நம் நாடுங்கிற இதழ் வந்து பத்திரிகை வந்து 1956, ஹோம்லேண்ட் அப்படிங்கிறது வந்து ஆங்கில இதழ் 1957. காஞ்சி இதழ் அப்படிங்கிறது வந்து 1963. சரிங்களா? அடுத்து இவரோட முக்கிய மேற்கோள்கள் இல்லைன்னா பொன்மொழிகள். சரிங்களா? ஸோ எப்படி வேணால் சொல்லலாம். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லை அப்படின்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லி கூற்றுகளும் கூட கேட்கலாம். சரிங்களா?
அறிஞர் அண்ணா. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று சொன்னவரும் அறிஞர் அண்ணா தான். மதம் அரசியலுக்குள் கலக்கக்கூடாது, மதம் அரசியலுக்குள் கலக்கக்கூடாது என்றார். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லதாகவே இருக்கட்டும் என்றவர் அறிஞர் அண்ணா. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லதாகவே இருக்கட்டும் என்றவர் அறிஞர் அண்ணா. நல்ல வரலாற்றுகளை படித்தால் உள்ளத்தில் புது முறுக்கு உண்டாகும். நல்ல வரலாறுகளை படித்தால் உள்ளத்தில் புது முறுக்கு உண்டாகும் என்றார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாமே அவரோட பொன்மொழிகள் தான். சரிங்களா? கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்றவர் அறிஞர் அண்ணா. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்றவர் அறிஞர் அண்ணா. வன்முறை இரு பக்கமும் கூர் உள்ள கத்தி ஆகும். வன்முறை வந்து இரு பக்கமும் கூர் உள்ள கத்தி ஆகும் என்றவர். மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் எமக்கு தேவையில்லை, தமிழரை தண்ணி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும், சட்டமோர் இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஓர் விளக்கு. இந்த ரெண்டும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்லையும் இருக்குது. சரிங்களா? அது இல்லாமல் இந்திய தேசிய இயக்கத்துலேயும் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இது ரெண்டுக்கும் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம கவிஞர்கள் பற்றி தனித்தனியாகவும் நம்ம தலைவர்கள் பற்றி தனித்தனியாக பார்க்குற ரீசன் என்னென்னா உங்களுக்கு தமிழுக்கும் வேணும், ஜிஎஸ்ஸுக்கும் வேணும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம தனித்தனியாக பார்த்துட்ருக்கோம். கொஷின் மாதிரி பார்க்காம பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி குறிப்புகள் உண்டான பிடிஎஃப் தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ கொஷின்ஸ் மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? Okay friends, thank you.